சினிமால நடிக்கிற நடிகைகள் இப்ப காதல் திருமணம் செய்யறது சாதாரண விஷயம்தான். அந்த வகையில ரீசெண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தான் நடிகை பிரியாமனி. இவங்க கடந்த மாதம் தான் தன்னோட காதலரான முஸ்தபா ராஜ் என்பவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சமீபத்துல இவங்க தன்னோட திருமண வாழ்க்கையை பற்றி பேசியிருக்காங்க. இதை பற்றி பிரியாமனி சொல்லும்போது, முஸ்தபாவை செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக்ல தான் நான் மீட் பண்ணேன். பார்த்த உடனேலாம் அவர் மேல எனக்கு காதல் வரல. முதல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் பழகணும். பிறகு அவர் என் மேல காட்டின அதிக அக்கறையும் பாசமும் தான் அவர் மேல எனக்கு காதலை ஏற்படுத்துச்சு. பிறகு திருமணமும் பண்ணிக்கிட்டோம். திருமணம் ஆயிட்டதால நான் நடிப்பதை நிறுத்திக் கொள்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. திருமணம் முடிஞ்ச மூணாவது நாளே படப்பிடிப்புக்கு போயிட்டேன். இதுக்கு என்னோட கணவரும் முழு சம்மதம் தெரிவிச்சாரு. மனைவிய எப்போதும் சமையல் அறைக்குள்ள அடைக்கும் எண்ணம் என் கணவருக்கு எப்பவுமே கிடையாது. ஆனா பிரியாமணியோட இந்த செயல் புகுந்த வீட்டில் உள்ளவர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால புதுப்படம் எதுலையும் கமிட் ஆக வேண்டாம்னு ஆர்டர் போட்டிருக்காங்க பிரியாமணியோட புகுந்த வீட்டினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.